வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
சவுண்ட் கொஞ்சம் கிளியரா கேட்காது, ஃபேன் ஓடுது, சேர்ல உட்காந்துட்டோம், கசகசன்னு பக்கத்துல இருக்கு, சவுண்ட் சரியா கேட்காது. இப்ப சாப்பிட வந்தோம். என்ன சாப்பிடுவோம்னு பார்ப்போம்.
நைட் கிளப் சாப்பிட வந்துருக்கோம். நைட் கிளப்.
நைட் கிளப்னா இந்த மத்தியான கிளப்.
நல்லா இருக்கு.
ஸ்பெஷல் பார்த்தீங்களா, பிச்சு போட்டு கிரேவி ஊற்றி கொண்டு வந்தாங்க.
நல்லா இருக்கு. ராஜா.
இது என்னது?
Chilli chicken.
Okay.
எங்க வந்திருக்கோம் சொல்லிட்டா தூத்துக்குடி.
எனக்கு கொஞ்சம் எடுத்தீங்க வைங்க.
We are from Kovilpatti, Thoothukudi district. நாங்க இப்ப தூத்துக்குடிக்கே வந்திருக்கோம்.
வந்துருக்கோம். நல்லா இருக்கும்.
நம்ம மாவட்டத்தில் 16 வந்துருக்கோம்.
நம்ம மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கோம்.
மாவட்ட தலைவர் நாங்க.
இது ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்குன்னா நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
இனிக்கும்.
கொஞ்சம்
நம்ம ஊர் போட்டோ சாப்பிட்டுருக்கோம்.
எப்படி இல்ல?
வித்தியாசமா இருக்குல்ல?
இது ஒரு வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
இது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இது என்ன? Chilli chicken நல்லா இருக்கு.
chilli chicken 65 சொல்லிருக்கு.
அவங்களே பிச்சு போட்டு கொடுத்துட்றாங்க.
ஆமா, புரோட்டா அவங்களே பிச்சு போட்டு கொடுத்துறாங்க.
65 எங்க சொல்லிருக்கு?
சொல்லிருக்கு.
ம்ஹும். சொல்ல.
சொல்லையா?
சொல்ல.
ஜாக்பாட்டு என்னதெல்லாம் பாருங்க. 65 ஆம்லேட்டு, மட்டன் வறுவல்.
மட்டன் வறுவல் இது.
எப்படி இருக்கு பாப்பா? ஆனா இங்க சாதம்லாம் கிடையாது.
ஒன்லி பரோட்டா.
ஒன்லி புரோட்டா மட்டும்தான்.
நல்லா இருக்கா?
ஆ.
வாங்கிக்காங்க.
நல்லா இருக்கா?
என்னோட குழம்பு எதுவும் வாங்குமா?
இல்ல இல்ல
உன்னை சாப்பிட்டு சொல்றாங்க நாவியா. இன்னொரு போட்டோ வாங்கிக்கோடா. ஏன்டா
ஏதோ சில்லுடு சில்லுடு ஏதாவது உள்நாக்குல வைக்கணும்.
பரோட்டா அல்லுடா வரட்டாடா.
மொஜிட்டோ குடிப்போம்.
வாங்கிக்கோடா.
ஜூஸ் இல்லைன்னா மொஜிட்டோ இல்லைன்னா ஐஸ்கிரீம்.
நீ வாங்கிக்கோப்பா.
வேணாம்ப்பா.
இந்தா நீ வாங்கிக்கோ. சரி, நீ வாங்கிக்கோ.
அவ்வளவுதான்.
எங்க வந்திருக்கோம்னா கீழ ஈரால். இப்படி கீழ ஈரால்ல மிட்டாய் சேவு ரொம்ப ஸ்பெஷல். கடை வாங்க.
இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம்.
இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது, நிறைய நல்லா இருக்கும்.
இது நிறைய பேர் ப்ரொமோஷன் இல்ல,
டீ தங்கபாண்டியன்.
தெரியாதவங்களுக்கு சொல்றோம்.
இங்க நம்ம உறவுகள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
தெரியாதவங்களுக்கு நாங்க சொல்றோம். வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
சேவு கருப்பட்டி மிட்டாய் தான் ஃபேமஸ் இங்க இருக்காங்க.
ஏய், அவரு பாக்குறாரு, நீ அவரைத்தான்.
டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி, வாங்கியாச்சு.
டீ சேவு டீ வாங்கியாச்சு. நம்மள வண்டி பத்தீங்களா? பூரா சென்னைக்கு வாங்கிட்டு போவாங்க.
சென்னைக்கு அந்த மாதிரி லாங்கா போறவங்க நிறைய இங்கதான் வாங்கிட்டு போவாங்க. சூப்பரா இருக்கும். இது வந்து விலை டேஸ்டா இருக்கும். தெரியாதவங்க அங்க வந்து வாங்குங்க.
ஐஸ்கிரீம்.
மதுரை டு தூத்துக்குடி ரோட்ல கீழே ஈராலுங்கிற ஊர்ல இருக்கு.
இந்த ஜூஸ் அங்க குடிக்க, அங்க அங்க இருக்கு.
என்ன ஐஸ்கிரீம் வாங்கிருக்க காட்டு.
ட்ரிபிள் கரன்சி, ட்ரிபிள் பார் choco.
இது ரொம்ப சூப்பரா இருக்கும், வாங்கி சாப்பிட்டு பாருங்க. டெய்லி டேல என்னது?
கிர்னி பழ ஜூஸ்.
Musk melon.
என்னது?
Musk melon.
கிர்னி பழ ஜூஸ்.
ஆ, சாப்பிட்டு ரோஸ் மில்க் இருக்கு உனக்கு என்ன?
என்ன?
எனக்கு வேண்டாம்.
உனக்கு என்ன கவியா?
டீ நல்லா குடிச்சேன்.
வேணுமா?
என்ன வேணும்? ஆ, எனக்கு ஒண்ணு வேண்டாம்ப்பா.
டீ குடிச்சிருக்காங்க.
ஆ, டீ.
எனக்கு வேணாம், நான் ஐஸ்கிரீம் வச்சிருக்கேன் கையில.
அது எனக்கு தெரியாது.
ஐஸ்கிரீம் வச்சிருக்கேன்ல, அப்புறம் என்ன?
வேணும்னா வாங்கி சாப்பிடு.
என்ன வேணும்? ரோஸ் மில்க் என்ன வேணும்?
வேண்டாமா? உன் சாய்ஸ் தான்.
வேணான்ட்டா. கடைசி சுட்டி மகள்.
மெதுவா யோசனை பண்ணு. மெதுவா யோசனை பண்ணு.
இது என்ன ஜூஸ் இது?
அது 10,000 ரூபா சொல்லியாச்சு.
கிர்னி பழ ஜூஸ்.
இந்த இருக்குல்ல, இந்த பக்கம் ஜூஸ் சாப்பிடு.
நல்லா இருக்கா? நோ இன்ட்ரெஸ்ட் இல்ல.
வாங்கியாச்சு. சரியா? இருமல் வந்து விட்டது. இப்போ எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? இந்த கடையில சேவு பிடிக்கும். அப்புறம் தான் பொரி உருண்டை. பொரி உருண்டை வாங்கிருக்கேன். காவியாவுக்கு பின்னாடி அற ஓடுது பாருங்க. என்னது காவியா? சொல்லு காவியா.
சொன்னேன், ட்ரிபிள் பார்.
சரி, எல்லோரும் எங்க கூட சேவு, கடல் இருக்காது, கருப்பட்டி மிட்டாய், பொரி உருண்டை சாப்பிட வாங்க. எங்க காவியா கூட ஐஸ்கிரீம் சாப்பிட வாங்க. நான் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டேன், நல்லா இருக்கு.
நீங்க சொல்லத்தான் செய்தியே, ஒரு நாள் கொடுக்க மாட்டேங்கல.
வீட்டுக்கு வந்தா கொடுக்க தான் செய்வோம். யாருனாலும் வீட்டுக்கு வரட்டும், நாங்க கண்டிப்பா கொடுக்க தான் செய்வோம்.
வீட்டுக்கு, அதாவது வீட்டுக்கு வர்ற உறவுகளுக்கு வந்து நம்ம வீட்டுல அன்னைக்கு என்ன சாப்பாடா கொடுப்போம்.
அதுதான். என்னைக்கு திடீர்னு வந்தாலும் சொல்லிட்டு வந்தாலும், சொல்லிட்டு வந்தா கொஞ்சம் ஸ்பெஷலா ஏதாவது பண்ணுவோம். திடீர்னு வந்துட்டாங்கன்னா அன்னைக்கு வீட்டுல என்ன இருக்கோ அதை கொடுப்போம். சரியா? அதனால யாருக்கும் இல்லைன்னு சொல்ல போறது கிடையாது. எல்லாரும் வாங்க. எல்லாரும் இதே மாதிரி எங்களுக்கு என்னைக்கு ஆதரவு கொடுங்க. இப்ப நிறைய பேர் வெளியில வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வந்து ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி அரங்கன் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு சில பேர்
இல்ல இல்ல, கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பப்ளிக்லயுமே இப்போ ரொம்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வீடியோ நல்லா பண்றீங்க, இதே மாதிரி பண்ணுங்க, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்கிருச்சு, அதான் ஆட்டிட்டேன். ஓகேவா? இதே மாதிரி நம்ம வீடியோக்கு என்னைக்கும் ஆதரவு கொடுக்கணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
நம்ம இன்ஸ்டாவை என்னைக்கும் ஃபாலோ பண்ணுங்க, சரியா? வெயில்ல ரொம்ப பேன்னு போயிட்டோம். நானு, அப்பா, பாப்பா எல்லாருமே. வெயில் அடிக்கிற அடி.
ஒரு நிமிஷம், நம்ம சேனலோட ஷார்ட் கட் சொல்லிடுச்சு. ஷார்ட் நேம் சொல்லிடுறேன்.
சொல்லு.
SAF.
SA அப்படின்னா?
F. Sri Arangan.
Sri Arangan family SAF. சரி, ஓகே, பாய். நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம், சரியா?